சபதம் பாகம் ஒன்று பரஞ்சோதி யாத்திரை அத்தியாயம் முப்பத்தி ஆறு பாகீசரன் ஆசி அகத்துறை பாடல் ஒன்றுக்கு அபிநயம் பிடிக்கும்படி ஆயனர் பணித்திடும் நாவக்கரசரின் திருவாரூர் தாண்டகத்திலிருந்து ஒரு அருமையான பாடலை பழம் பஞ்சரம் என்னும் பண்ணிலை அமைத்து சிவகாமி பாடினாள் ஒரு கண்ணிகை முதல் முதலில் இறைவனுடைய திருநாமத்தை செவியுறுகிறாள் அப்போது அவளுடைய உள்ளத்தில் அரும்பும் பக்தி காதலானது பின்னர் படிப்படியாக வளர்ந்து பெரும் கனலாகி கொழுந்து விட்டிருக்கிறது இந்த வரலாற்றை அற்புதமான முறையில் வர்ணிக்கும் அத்திருப்பாடல் பின்வருமாறு முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள் பெம்மான் அவனுக்கே பிச்சியானாள் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ராஜாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை பாடலை ஒருமுறை முழுவதும் பாடிவிட்டு மீண்டும் ஆரம்பத்திலிருந்து அபிநயம் பிடிக்க தொடங்கினாள் சிவகாமி அப்போது பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த உலகம் தோன்றிய நாளிலிருந்து பெண்ணுள்ளத்தில் அரும்பி மலர்ந்த காதல் உணர்ச்சியை ஒரு உருக்கொண்டு அவர்கள் முன்னால் நிற்பதை போல் தோன்றியது முதல் முதலில் ஒரு இளம் கண்ணிகையின் இதயத்தில் காதல் உதயமாகும் போது அதனோடு பிறக்கும் நானும் கலந்த இன்பப் பெருக்கை அவர்கள் கண்முன்னால் பார்த்தார்கள் காதல் வளர்ந்து ஆரம்ப தினங்களில் காதலனுடைய பெயரை கேட்கும் போதும் அவனுடைய இருப்பிடம் முதலிய வரலாறுகளை அறியும் போதும் அவனுடைய குணாதிசயங்கள் வர்ணிக்கப்படும் போதும் பெண் இதயத்தில் பொங்கித் ததும்பும் ஆனந்த குதூகலத்தையும் அதனால் அவளுடைய மேனையில் ஏற்படும் அதிசயமான மாறுதல்களையும் பிரத்யட்சமாக பார்த்தார்கள் நாளடைவில் அதே காதல் முற்றும்போது எப்படி அது சித்தப்பிரமையின் சுபாவத்தை எய்தி காதலியை பித்து பிடித்தவளாக்குகிறது என்பதையும் அந்த நிலையில் காதலுக்காகவும் காதலனுக்காகவும் பெண் ஆணவள் எப்பேற்பட்ட தியாகங்களையெல்லாம் செய்ய சித்தமாகி விடுகிறாள் என்பதையும் கண்டார்கள் பெற்று வளர்த்த அன்னையையும் அப்பனையும் விட்டுவிட்டு காதலனோடு புறப்படவும் காதலுக்கு தடையாக நிற்கும் சமூக ஆச்சாரங்களையெல்லாம் புறக்கணித்து ஒதுக்கவும் ஊராரின் நிந்தனைகளையெல்லாம் பொறுத்து கொள்ளவும் எவ்வாறு அந்தப் பெண் மனம் துணிகிறாள் என்பதையும் நேருக்கு நேர் பார்த்தார்கள் வாக்கினால் வெறிக்க முடியாத மேற் சொன்ன பெண் உள்ளத்தில் படிப்படியாக காதல் முதிர்ந்து வரும் அபூர்வ பாவங்களை எல்லாம் சிவகாமி அபிநயத்தில் காட்டி வந்தபோது சபையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இது சாமானிய மனித வர்க்கத்துக்குரிய காதல் அல்ல அண்ட பகிரண்டங்களுக்கெல்லாம் இறைவனாகிய எம்பெருமானுக்கே உரிய தெய்வீக காதல் என்று தோன்றியது அவ்வளவோடு நின்றுவிடவில்லை காதல் பரிபூரணம் அடைவதற்கு இன்னும் ஒரு படி மேலே போக வேண்டியிருக்கிறது காதலி தனக்காக இவ்வளவெல்லாம் தியாகங்களை செய்வதாக இருந்தும் அந்த தெய்வ காதலன் திருப்தி அடையவில்லையே மேலும் அவளை சோதனைக்குள்ளாக்க விரும்பி திடீரென்று ஒரு நாள் மறைந்து விடுகிறான் இதனால் சோக கடலில் மூழ்கிய காதலி வெளி உலகை அடியோடு மறந்து விடுகிறாள் தன்னையும் மறுக்கிறாள் தன் பெயரையும் மறுக்கிறாள் உன் பெயர் என்ன என்று யாராவது கேட்டால் காதலனின் திருநாமத்தை சொல்கிறாள் அத்தகைய மனநிலையில் மறுபடியும் தெய்வ காதலன் அவள் முன்னால் தோன்றும் போது காதலியானவள் தான் செய்யாத குற்றங்களுக்காக தன்னை மன்னித்து விடும்படி அவனுடைய திருப்பாதங்களில் பணிகிறாள் படிப்படியாக மேற்கூறிய உணர்ச்சிகளையெல்லாம் முக கண்களின் தோற்றத்திலும் அங்கங்களின் அசைவிலும் சைகைகளிலும் காட்டிக்கொண்டு வந்த சிவகாமி கடைசியில் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்ற அடியை பாடிவிட்டு கூப்பிய கரங்களுடன் அடியற்ற மரம் போல் தரையில் விழுந்தாள் உடனே சபையில் பல குரல்கள் எழுந்தன சிவகாமி என்று கூவிக்கொண்டு ஆயினரும் எழுந்தார் எழுந்து அவள் கிடந்த இடத்தை நோக்கி விரைந்து ஓடினார் அவரை பின்தொடர்ந்து மாமல்லரும் பரபரப்புடன் சென்றார் ஆயனர் சிவகாமி கிடந்த இடத்துக்கு அருகில் தரையில் உட்கார்ந்தார் அவருடைய அங்கங்களெல்லாம் பதறின அதை பார்த்த மாமல்லர் தரையில் உதிர்ந்து கிடக்கும் மென்மையான மலர்களை அடியார் ஒருவர் இறைவனுடைய அர்ச்சனைக்காக பொறுக்கும் பாவனையுடன் சிவகாமியை தமது இரு கரங்களாலும் மிருதுவாக எடுத்து ஆயனரின் மடியின் மீது இருத்தினார் அதற்குள்ளாக அங்கிருந்தவர்களில் பலர் எழுந்து ஓடிவந்து அந்த மூவரையும் சுற்றி கொண்டார்கள் சிலர் தண்ணீர் தண்ணீர் சிலர் விசிறி விடுங்கள் என்று ஒரு குரல் கேட்டது நாவக்கரசர் பெருமான் தமது ஆசனத்திலிருந்து எழுந்து சிவகாமியின் அருகில் வந்தார் ஆயனரின் மடியில் தலை வைத்து உணர்வில்லாமல் படித்திருந்த சிவகாமியின் முகத்தை அவர் கருணை ததும்பும் கண்களால் பார்த்தார் தமது திருக்கரத்தில் கொண்டு வந்திருந்த திருநீற்றை அவளுடைய நெற்றியில் இட்டார் சற்று நேரம் அந்த மண்டபத்தில் ஊசி விழும் சத்தம் கேட்கும்படி மௌனம் குடிக்கொண்டிருந்தது காலை நேரத்தில் கரும் குவளையின் இதழ் விரிவதைப் போல சிவகாமியின் கண்ணிமைகள் மெதுவாக திறந்தன திறந்த கண்கள் நாவுக்கரசரின் திருமுகத்தை முதலில் தரிசித்தன தந்தையின் மடியில் படுத்தபடியே சுவாமி சிவகாமி இரு கரங்களையும் கூப்பி அந்த மகாபுருஷரை கும்பிட்டார் நீ மகராஜையா இருக்க வேணும் குழந்தாய் என்று வாகிச பெருமான் ஆசி வழங்கினார் அந்த ஆசையை கேட்ட சிவகாமியின் பவள நிற இதழ்களில் புன்னகையின் ரேகை தோன்றியது அது தாமரை மலர்கள் நிறைந்த தடாகத்தில் செவ்வாம்பல் பூவானது வெர்க்கத்தினால் தயங்கி தயங்கி மடல் அவிழ்வதைப் போல் இருந்தது பின்னர் அவளுடைய கருவிழிகள் இரண்டும் எதையோ தேடுவதைப் போல் அங்குமிங்கும் அலைந்து கடைசியில் குமார சக்கரவர்த்தியின் திருமுகத்தை பார்த்ததும் அங்கேயே தங்கிவிட்டன அடிகள் எனக்கு கூறிய ஆசி மொழி தங்கள் செவியில் விழுந்தடா அந்த கண்கள் மாமல்லரை கேட்டதுடன் அவருடைய குற்றங்களையெல்லாம் மறந்து மீண்டும் அவருடன் சிநேகமாக இருக்க சித்தமாக இருப்பதையும் தெரியப்படுத்தின மறுபடியும் நாவுக்கரசரின் திருக்குறள் கேட்க சிவகாமி பூரண சுய உணர்வு வந்தவளாய் சட்டென்று எழுந்து நின்றாள் இவ்வளவு பேருக்கு நடுவில் தான் மூர்ச்சையாகி விழுந்துவிட்டது என்ன அவளுக்கு பெரிதும் வெட்கமாக இருந்தது பாகீசர் கூறினார் ஆயனரே பரத கலையின் சிறப்பை குறித்து நான் படித்தும் கேட்டும் அறிந்திருக்கிறேன் ஆனால் அதனுடைய பூரண மகிமையையும் என்றுதான் அறிந்தேன் என்னுடைய வாக்கில் வந்த பாடலில் இவ்வளவு அனுபவமும் இவ்வளவு உணர்ச்சியும் உண்டு என்பதை இதற்கு முன்னால் நான் அறியவில்லை தங்கள் குமாரியால் பரத சாஸ்திரமே பெருமையடைய போகிறது உண்மையாகவே அது தெய்வீக கலையாக போகிறது தில்லை பொன்னம்பலத்தில் திருநடனம் புரியும் இறைவனுக்கே அர்ப்பணமாக வேண்டிய அற்புதக் கலை இது இப்படி சுவாமிகளின் திருவாயிலிருந்து வெளியான அருள்மொழிகளை அனைவரும் ஆவலோடு பருகி கொண்டிருந்த சமயத்தில் வீதியில் குதிரை ஒன்று விரைவாக வரும் சத்தம் கேட்டது அந்த சத்தம் மடத்தின் வாசலில் வந்து நின்றது உடனே குமார சக்கரவர்த்தி மடத்தின் வாசற்படியை நோக்கி சென்றார் வாகேசர் அங்கே சூழ்ந்து நின்றவர்களை பார்த்து நீங்களும் போகலாம் என்று சமங்கியால் கூற எல்லோரும் தயக்கத்தோடு அங்கிருந்து கலைந்து சென்றார்கள் மாமல்லர் வாசற்படையின் அருகில் நின்று ஏவலாளன் ஒருவனோடு ஏதோ பேசிவிட்டு உள்ளே வந்தார் நாவக்கரசரை நோக்கி கை கூப்பி சுவாமி மதுரையிலிருந்து தூதர்கள் ஏதோ அவசர செய்தியோடு வந்திருக்கிறார்களாம் நான் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்றார் அப்படியே குமார சக்கரவர்த்தி தந்தைக்கு செய்தி அனுப்பினால் அவருடைய அபிப்பிராயத்தின்படியே நான் தென் தேசத்துக்கு யாத்திரை போவதாக தெரியப்படுத்துங்கள் என்றார் ஆகட்டும் சுவாமி என்று மாமல்லர் கூறி ஆயனரை பார்த்து சிற்பியாரே துறைமுகம் போய் சேர்ந்ததும் சிவகாமியின் சௌக்கியத்தை பற்றி செய்தி அனுப்புங்கள் சில காரணங்களால் நான் கொஞ்ச காலத்திற்கு காஞ்சியை விட்டு வெளிக்கிளம்ப முடியாமல் இருக்கிறது என்றார் இவ்விதம் பேசி வருகையில் மாமல்லர் அடிக்கடி சிவகாமியை நோக்கி அவளிடம் நயன பாஷையால் விடைபெற்று கொள்ள விரும்பினார் ஆனால் சிவகாமியோ ஆயனரின் பின்னால் குனிந்த நிமிராமல் நின்று கொண்டிருந்தாள் எனவே சிவகாமியிடம் சொல்லிக்கொள்ளாமலேயே மாமல்லர் புறப்பட வேண்டியதாயிற்று போகும்போது நாவுக்கரசர் பெருமான் அங்கிருப்பதை கூட அவர் மறந்து தட் தட் என்று அடிவைத்து நடந்து சென்றது ஆத்திரம் கொண்டு அவருடைய மனநிலையை நன்கு பிரதிபலித்தது சற்று நேரத்திற்கெல்லாம் வாசலில் குதிரைகளின் காலடி சத்தமும் ரதத்தின் சக்கரங்கள் கடகடவென்று உருண்டோடும் சத்தமும் கேட்டன சிவகாமிக்கு அப்போது தன் உயிரானது தன்னிடம் சொல்லிக்கொள்ளாமல் வெளியில் சென்று ரதத்தின் மேல் ஏறிக்கொண்டு செல்வதை போல் தோன்றியது நாவக்கரசரிடம் முடிவாக விடைபெற்று கொண்டு ஆயனரும் சிவகாமியும் புறப்பட வேண்டிய நேரம் வந்தது அப்போது நாவக்கரசர் பெருமான் ஆயனருக்கு சமிகை செய்து அவரை பின்னால் நிறுத்தினார் முன்னால் சென்ற சிவகாமியின் காதில் விழாதபடி மெல்லைய குரலில் பின்வருமாறு கூறினார் ஆயனரே உமது புதவிக்கு கிடைத்திருக்கும் கலை அற்புதக் கலை தெய்வீக கலை அதனால்தான் அவளை குறித்து என் மனதில் கவலை உண்டாகிறது இத்தகைய அபூர்வமான மேதாவிலாசத்தை இறைவன் யாருக்கு அருள்கிறாரோ அவர்களை கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்குவதும் உண்டு தான் தெரியுமே இந்த இளையனை ஆட்கொள்வதற்கு முன்னால் இறைவன் எத்தனை எத்தனை சோதனைகளுக்கெல்லாம் ஆளாக்கினார் சற்று முன்பு வரையில் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி இருந்த ஆயனர் மேற்கூறிய மொழிகளை கேட்டு தலையில் இடி விழுந்தவர் போல் பதறி சுவாமி என்ன சொல்கிறீர்கள் மகாபுருஷராகிய புருஷராகிய தாங்கள் எங்கே அரியா பெண்ணாகிய சிவகாமி எங்கே அவளுக்கு ஏன் சோதனைகள் வர வேண்டும் தங்களுடைய திருவாக்கில் இப்படி வந்து விட்டதே என்றார் ஆயனரே இறைந்து பேச வேண்டாம் சிவகாமிக்கு இது தெரிய வேண்டியதில்லை ஆனால் நீர் முன்ஜாக்கிரதையாக இருப்பது நலம் உமது அருமை குமாரியை பார்க்கும்போது அவளுக்கு ஏதோ பெரிய துக்கம் நேரப்போகிறது என்று என் உள்ளம் சொல்கிறது ஆஹா இத்தகைய வருங்கால திருஷ்டியை இறைவன் எதற்காக எனக்களித்தார் என்று கூறி வருகையில் நாவக்கரசரின் கண்களில் கண்ணீர் மல்கிற்று ஆனாலும் நீ தைரியமாக இருக்க வேண்டும் இந்த உலகில் பணி செய்து கிடப்பதே நமது கடன் நம்மை தாங்கும் கடன் கருணை வடிவான இறைவனுடையது உமது பணியை செய்து கொண்டு நீர் நிம்மதியாக இரும் எத்தனை சோதனைகள் நேர்ந்தாலும் மனம் கலங்காதீர்கள் அன்பர்களுக்கு முதலில் எவ்வளவு துன்பங்களை அளித்தாலும் முடிவில் இறைவன் ஆட்கொள்வார் இவ்விதம் கூறிவிட்டு நாவக்கரசர் பெருமான் மடத்திற்குள் சென்றார் அன்று மாலை அந்த திருமடத்துக்குள் பிரவேசித்த போது உள்ளம் நிறைந்த குதூகலத்தோடு பிரவேசித்த ஆயனச்சிற்பி யாரோ இப்போது இதயத்தில் பெரியதொரு பாரத்தோடு வெளியேறினார் அபூர்வமான வேலைப்பாடுகளோடு அவர் சிலை வடிவமாக்கிக் கொண்டிருந்த பெரியதொரு பாராங்கல்லை தூக்கி அவருடைய இதயத்தின் மேல் யாரோ வைத்துவிட்டதை போல் இருந்தது